ஆடி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம் என பல சிறப்பு வாய்ந்த நாட்கள் இந்த மாதத்தில் உள்ளது. ஆடி மாதம் ஆன்மீக விழாக்களுக்கான மாதமாகும். இதில் எத்தனையோ முக்கியமான விழாக்கள் வந்தாலும் அவற்றில் சைவ வைணவ பாகுபாடு இன்றி அனைத்து ஆலயங்களில் விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படும் விழா ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தன்று இந்த விழா கொண்டாடப்படுகிறது. உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரித்த நாளாகவும் அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும் மகாலட்சுமி அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுவது இந்த ஆடிப்பூர திருநாளாகும். 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரமாக வருவது பூரம் நட்சத்திரம். இது சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரமாகும். கிரகங்களில் செல்வ செழிப்பு சுகபோகமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகமான சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் இதுவாகும். இது பெருமாளுக்கு விருப்பமான நட்சத்திரங்களில் ஒன்று என்று கூட சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் பெருமாளின் அருளும் கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அன்று அம்பிகையை வழிபட்டால் கேட்ட வரங்கள் நிச்சயம் கிடைக்கும். ஆடிப்பூரம் இந்த ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் உள்ளது. அன்றைய தினம் நாக சதுர்த்தியும் கூட. இந்த நாளில் விநாயகரையும் நாக தேவதைகளையும் வழிபடுவது இன்னும் சிறப்பானதாகும். ஆடிப்பூரம் திங்கட்கிழமையில் வருவதால் அன்று காலை 7:30 முதல் 9 வரை ராகு காலமும் காலை 10:30 முதல் 12 வரை யமகண்ட நேரமும் உள்ளது. ஆடிப்பூரம் வழிபாட்டு நேரம் காலை 6 மணி முதல் 7:20 வரை, 9:10 முதல் 10:20 வரை. ஆடிப்பூரம் அன்று பூஜை அறையில் ஒரு மனைப்பலகை வைத்து அதன் மீது கோலமிட்டும் சிவப்பு நிற துணி விரித்து அம்மன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் எடுத்து வைக்க வேண்டும். அம்பாளை வீட்டில் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து அழகான மலர்களால் அலங்கரித்து வளையல்களை மாலையாக கட்டி போடலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து பன்னீர் தெளித்து அட்சதை அரிசி தூவி நலுங்கு வைப்பது போல் அம்மனுக்கு நலுங்கு வைக்க வேண்டும். பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். பிறகு தீப தூப ஆராதனை காட்டி எங்கிருந்து எடுத்தோமோ மீண்டும் அங்கேயே அம்பாளின் படம் அல்லது விக்கிரகத்தை வைத்து விடலாம். திருமணம், குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் யாருக்கு குழந்தை பிறக்க வேண்டும் அந்த பெண்ணை அம்மனின் படம் வைத்து பூஜை செய்த மனையில் அமர வைத்து அவர்களுக்கு வளைகாப்பு நடத்துவது போல் நலங்கு வைத்து வளையல் அணிவிக்க வேண்டும். பிறகு பூஜை அறைக்கு சென்று அம்மனிடம் விரைவில் வளைகாப்பு வளையல் அணிந்து கொள்ளும் பாக்கியத்தை தரும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல் திருமணம் நடக்க வேண்டும் என்பவர்களுக்கு நலுங்கு வைத்து வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டால் விரைவில் குழந்தை வரமும் திருமண வரமும் கிடைக்கும். திருமணம், குழந்தை அனைத்தும் உள்ளது.
என்பவர்கள் வழிபாட்டிற்கான நேரத்தில் இதுபோல் அம்மனுக்கு நலுங்கு வைத்து வழிபடலாம். கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம் அல்லது கோவிலுக்கு வருபவர்களுக்கு நம்முடைய கையால் வளையல் வாங்கி கொடுக்கலாம். ஆண்டாள் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும் இந்த ஆடிப்பூரத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் ஆடிப்பூர தேரோட்டம் நடத்தப்படுவது வழக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் திருக்கோயில் இந்த நாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களால் புடைசூழ்ந்து காணப்படும். மேலும் புகழ்பெற்ற மேல்மருவத்தூரில் சித்தர் பீடத்தில் ஆடிப்பூரம் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். விழுப்புரம் வைகுண்ட வாச பெருமாள் கோவிலில் ஆடிப்பூர விழா நடக்கிறது. இந்த விழாவை ஒட்டி அன்றைய தினம் காலை 9:30 மணிக்கு சுவாமிக்கு திருமஞ்சனமும் மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் ஸ்ரீ ஆண்டாள் பெருமாள் திருக்கல்யாண உற்சவமும் விமரிசையாக நடைபெற உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.